வணக்கம் friends, welcome to JC Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது SS manhole cover fit பண்ணுவது எப்படி என்பதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து மேன்ஹோல் வந்து 2.5க்கு 2.5 வாங்கியிருக்கோம். இது கொஞ்சம் தொட்டியுடைய சைஸ் கொஞ்சம் பெருசு, ஓப்பன் பெருசாக விட்டுருக்கோம். கீழே வந்து காங்கிரீட்டுக்கு மேலே சுற்றிலும் சிமெண்ட் கலவை போட்டுக்கோங்க. ஒன்று போல் ஒரே மட்டமாக ஒன்று போல் நீட்டாக போட்டு ஒரு செங்கல் வரிசை போட்டு தான் அதுக்கு மேலே தூக்கி வைக்க போகிறோம். இது வந்து SS manhole ஒரு செங்கல் வரிசை போட்டு தூக்கி வைக்க போகிறோம். அதாவது தண்ணி மட்டமாக இருந்துச்சு அப்படின்னா தண்ணி வந்து உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு செங்கல் வரிசை சுற்றிலும் லெவலுக்காக ஒரு கல் வரிசை போட்டுக்கோங்க. இப்போ வீட்டுக்குள்ளே நம்ம போடுற மாதிரி இருந்தால் உயரமாக போட முடியாது, மட்டமாக தான் போட முடியும். இப்போ நம்ம வெளியே போடுறதுனால ஒரு கல் வரிசை நம்ம போட்டுக்கலாம். வீட்டுக்குள்ளேனா நமக்கு நடந்தால் காலெலாம் தட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல் வரிசை போட்டு மேலேயும் மேன்ஹோல் வைக்கிறதுக்காக ஒன்று போல் மட்டமாக இருக்கான்னு சொல்லி பார்த்துக்குறோம். ஓகே, மட்டம் பார்த்தாச்சு. இப்போ நம்ம தூக்கி வைக்கலாம். நமக்கு எந்த சைடு திறக்கணுமோ அந்த சைடு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து மேற்கு பக்கம் திறக்கிற மாதிரி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு எது வசதியோ அந்த அளவுக்கு பார்த்துக்கோங்க. உயரமாக வைக்கிறதுனால இதை தூக்கி வச்சுட்டு முக்கால் இஞ்சி ஜல்லி வச்சு மேலே பூசுகிற அளவுக்கு வச்சு காங்கிரீட்டை போட்டு விட்டுறணும். இப்போ மட்டமாக இருந்தாலும் நம்ம காங்கிரீட்டு போட்டோம்னா கொஞ்சம் பிடிமானம் அதிகமாக இருக்கும். இப்போ நான் வச்சுட்டேன். சுற்றி லைட்டாக காங்கிரீட்டை போட்டு விட்டுறணும். மேலே வந்து கலவை கணம் ஒரு அரை இன்ச்சு கணம் வச்சுக்கோங்க மேலே பூசுறதுக்கு. ஏன்னா காங்கிரீட்டோடு நம்ம நிப்பாட்ட முடியாது, மேலே கண்டிப்பாக பூசி ஆகணும். ஒரு அரை இன்ச்சு கணம் வச்சு இறக்கி போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு நாள் விட்டுருங்க, நல்லா செட் ஆயிரும். ஒரு நாள் ஃபுல்லாக விட்டுட்டு மறுநாள் வந்து நம்ம பூச போகிறேன் நான்.
சிமெண்ட் வந்து நல்லா போட்டுக்கணும். இந்த மாதிரி சின்ன வேலைகளுக்கு எப்பயுமே வந்து சிமெண்ட் வந்து எக்ஸ்ட்ரா போட்டு பண்ணால் தான் அந்த ஜாயிண்ட்டு க்ரிப்பு எல்லாமே நல்லா கிடைக்கும். பொதுவாக சில்லற வேலைகளுக்கு சிமெண்ட் கொஞ்சம் நல்லா போட்டுக்கணும். இப்போ வந்து ஓரளவுக்கு காங்கிரீட்டை போட்டாச்சு. போட்டு முடிச்சுட்டு அடுத்த நாள் தான் வந்து உள்ளே வெளியே பூசினேன். ஓகே, இப்போ ஒன்று போல் போட்டு விட்டுட்டோம். அடுத்த நாள் பூசினதை அடுத்து பார்ப்போம். பூச்சி கலவை அனுப்பி வச்சுருக்கிறேன். ஓகே, இது நைட்டு பூசுனதுனால உங்களுக்கு தெளிவு இல்லாமல் இருக்கும். ஃபினிஷிங் பண்ணியாச்சு. ஓகே, thank you. இந்த மெத்தடு தான்.